அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று மிருகசிரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் முருகப்பெருமான் என்றால் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்கா? அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நிறைய குழப்பங்களை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு இந்த தீர்வு காண்றதுக்கான ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா குழப்பங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று நம்பிக்கை உணர்வோடு வெற்றி கொண்டாடி மகிழ்வீர்கள். இன்று உங்களுடைய இனிமையான வார்த்தைகள் மூலமாக பிறரை வெல்வீர்கள். பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். பணியில் உங்களுடைய செயல்திறனுக்கு அங்கீகாரமும் பாராட்டும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து மகிழ்வீர்கள். உங்களுடைய இனிமையான வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கும். இதனால் இருவருக்கும் இடையே உறவில் நல்ல பிணைப்பு ஏற்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் தாராளமானதாக காணப்படும். வங்கி இருப்பு உயர காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கையான மனநிலை கொண்டிருப்பீர்கள். நீங்கள் உறுதியுடன் இருப்பதன் மூலமாக இந்த நாளில் சவால்களை வெற்றி கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை இறுக்கமான பணிகளில் மும்முரமாக இருப்பீர்கள். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நல்லிணக்கம் பராமரிக்க வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். அமைதியான சகஜமான அணுகுமுறை மூலமாக இனிமையற்ற தருணங்களை தவிர்க்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிது பண இழப்பு காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகளை தவிர்க்க கட்டுப்பாட்டோடு செலவு செலவு செய்ய வேண்டும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வெந்நீர் குடிப்பதன் மூலமாக சளியை தவிர்க்க முடியும். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பதன் மூலமாக முக்கியமான முக்கியமானதாக இருக்கும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை சோதனைக்குள்ளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். இன்று நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய இலக்குகளை அடைய கடினமாக போராட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். பணியிட சூழலில் காணப்படக்கூடிய பதட்டமான நிலைமை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பாதிக்கப்படலாம். இன்று நல்ல புரிந்துணர்விற்கு சகஜமான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு காணப்படலாம். பணத்தை கையாளும் போது கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் பல்வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை உதவிகரமானதாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இது உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. நற்பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. தொடர் முயற்சியால் இது சாத்தியம். பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கும், வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்றைய நாளை துணையுடன் நெருங்கி பழக கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டகரமான நாளாக அமைகிறது. அதிக பண வரவு காணலாம். அந்த பணத்தை நீங்கள் ஆன்மீக நோக்கத்திற்கு பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பரிசோதனைக்கு உள்ளாகக்கூடிய நாளாக அமைகிறது. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். ஆன்மீக யாத்திரை உங்களுக்கு பலன் அளிக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் அசௌகரியமாக காணப்படலாம். பணிகளை மேற்கொள்ளும் போது கவனத்தோடு இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது கெடுக்கலாம். உறவில் மகிழ்ச்சியை தக்க வைக்க அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை ஏமாற்றத்தை கொடுக்கும் வகையில் இருக்கலாம். குடும்பத்துக்காக தேவையற்ற விஷயங்களுக்கு செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில அசௌகரியங்கள் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே சிறிது கவனத்தோடு இருக்க வேண்டியது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் வருத்தப்படும்படியான சில சூழ்நிலைகள் காணப்படலாம். நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. எளிய அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலமாக சாதகமான பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். விரும்பிய இலக்குகளை அடைவதற்கு திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக கருத்து வேறுபாடு ஏற்பட்டு துணையுடன் சூடான விவாதத்தில் கலந்து கொள்வீர்கள். இத்தகைய போக்கிற்கு இடம் கொடுக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். இதனால் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் பொறுமையும் உறுதியும் தேவை. உங்களுடைய முயற்சியில் வெற்றிக்கான உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு நடத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காணப்படலாம். சக ஊழியர்களின் கடுமையான நிலைப்பாட்டின் காரணமாக நீங்கள் உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் இதனை தவிர்த்து அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சுமூகமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் செய்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் ஆரோக்கியம் குறைந்தும் காணப்படலாம். தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, சுய வளர்ச்சிக்கான முயற்சிகளுக்கு இன்று சாதகமான நாளாக அமைகிறது. மன உறுதி மூலமாக விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலன் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் செயல்திறன் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வை பராமரிப்பீர்கள். துணையின் விருப்பப்படி நடந்து கொள்ள நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக காணப்படும். பணத்தை சிறப்பாக சேமிப்பீர்கள். இதனால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிகழ்வுகளில் நீங்கள் நடைமுறை அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் உங்களை பாதிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். அமைதியாக இருங்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. சக பணியாளர்களுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேசுங்கள். உணர்வுகளை ஒளிவு மறைவு இன்றி வெளிப்படுத்துவதன் மூலமாக நல்லுறவு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படலாம். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நீங்கள் சிறிய அளவில் கடன் வாங்க நேரிடலாம். பணத்தை சிறப்பாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதமான ஆரோக்கியமே காணப்படுகிறது. கால்வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில வலுவற்ற சூழ்நிலை காணப்படலாம். திட்டமிட்டு முயற்சி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் மூலமாக நற்பலன் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நற்பலன்கள் காண பணியில் ஒழுங்குமுறையான அணுகுமுறை வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். சிறிது வருத்தம் உங்களிடம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அர்த்தமுள்ள நாளாக இருக்காது. முயற்சிகளில் வெற்றி அளிக்காது. அமைதியாகவும் நட்பான அணுகுமுறையுடனும் இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமான பலன்களை கொடுக்காது. இன்று பணிகளை அதிகமாக காண பணி சுமை அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கடுமையான போக்கு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்வது கடினம். சகஜமான அணுகுமுறையால் நன்மை விளையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி மற்றும் முதுகில் விரைப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் பெறலாம்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை மேம்படுத்திக் கொள்ள இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய இனிமையான தொடர்பின் மூலமாக சாதகமான பலன் சாத்தியம். இன்று உங்களுக்கு இது சிறப்பான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் செயல்திறன் சாதகமான பலன்களை கொடுக்கும். பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இனிமையான வார்த்தைகளால் துணை மகிழ்ச்சியுறுவார். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமான அளவில் காணப்படும். இன்று தேவைகளை சமாளிக்க நீங்கள் சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். நம்பிக்கை மற்றும் மனதிடம் காரணமாக ஆரோக்கியமாக இருப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.